அப்போ நான் சொல்லவே போறதில்ல, அப்படித்தானே? அனினா அழுதுட்டே இருக்காதீங்க. பெட்ல வந்து இருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அட்லீஸ்ட் சோஃபாலையாவது உட்காருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? எதுவும் சொல்லாம அழுதுட்டு இருந்தா மாத்திரம் எனக்கு எப்படி எல்லாம் புரியும்? சொல்லுங்க அனினா. இல்லாட்டி நான் வருணுக்கு தான் கால் பண்ணி கேட்பேன். ஏன்னா அவர் நம்பர் மாத்திரம் தான் இருக்கு என்கிட்ட. அண்ணாட்டா? ஹலோ ஹலோ ரியான், நான் வருண் பேசுறேன். ஆ வருண் சொல்லுங்க. அனினா இப்போ எப்படி இருக்காங்க? ஏன்
வருணா?
வருண் உங்ககிட்ட தான் சொல்லிக்கிறேன், என்னாச்சு? அது வினிதான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவங்க கிளாஸ் தான். அந்த பெண்ணு குறைச்சி ஓவரா பேசிட்டா. ஓவரானா என்ன பேசினாங்க? எப்போ பேசினாங்க? அது நேத்து காலேஜ்ல. என்ன பேசினாங்கன்னு சொல்றீங்களா? இல்ல நம்ம எல்லாம் நேரடியா வந்து பேசிக்கலாமா? நேரடியானா? இல்ல ரியான், எதுவும் தேசியப்பட வேண்டாம். இவிட பார்க்குக்கு அடுத்து வர முடியுமா? அனினாவையும் விழிச்சிட்டு வரணும். அது என்னன்னு தெரியாம எப்படி வரும்? ப்ளீஸ் வந்ததும் கண்டிப்பா எல்லாமே சொல்வோம். ம் சரி, thanks Ryan. ம் விற்கிறேன்.
ம்.
என்ன ஏதாவது கேட்டால் ஒன்றும் சொல்றது இல்ல. நான் யாரோ இல்லை உங்களுக்கு இப்போ. ம் அப்படியே தாள குனிஞ்சுக்கோங்க. என்கிட்ட இனி ஒண்ணுமே ஷேர் பண்ண வேண்டாமே. அழுது அழுது இருக்காதீங்க அனினா. இத்தனை நாளா என்கிட்ட எவ்வளோ ஃப்ரெண்டா நடந்துக்கிட்டீங்க. இப்ப எந்திரிங்க நான் காணிக்கணும் நீங்களு. சரி எழுச்சு வாங்க,
எங்க?
கொஞ்சம் வெளியே போகணும்.
ഇവിടെ?
எங்க எவிட எல்லாம் ஒண்ணுதான். வர்றீங்களா?
நான் வரணில்ல.
ஏன் அனினா ஒழுங்கா வந்துடுங்க, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
வர.
ம் வாங்க. பைக்ல வரும்போது எத்தனை வாட்டி பேசினேன், ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆദ്യം காலேஜ்ல இருந்து வரவே மாட்டேன்னு அவ்வளோ அடம் முடிச்சா. எங்கனையும் அட்ஜஸ்ட் செய்து கூட்டிட்டு வந்தாலும் வந்ததுல இருந்தே இப்போ வரைக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணல. சாப்பிட வான்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிறா. சரி போய் பேசலாம். ம் அர்கானி,
ம்
ம் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம்
ம் என்னை இங்க பார்க்க முடியுமா?
ம்
அர்கானி ப்ளீஸ் பாரு. சரி நீ என்னை பார்க்கலனாலும் குழப்பம் இல்லை, கொஞ்சம் என் கூட வெளியே வர முடியுமா?
ஏன் அர்க்கானி உன்னைத்தான் கேட்குறேன், ஏன் வரமாட்டேன்னு சொல்ற? அர்க்கானி அழுறியா? ம் சரி வா, ட்ரெஸ் சேஞ்ச் செய்துட்டு வா. நான் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ப்ளீஸ் வந்துடு. இந்த ஒரு வாட்டி மாத்திரம் எனக்காக ப்ளீஸ் வா. நானும் ரெடி ஆயிட்டு ஹாலில் வெயிட் செய்துட்டு இருப்பேன். நீ வருவன்னு நான் நம்புறேன். வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
அனினாவும் நவமித்ராவும் இது வரைக்கும் ஒரு வாக்கு என்கிட்ட சொன்னதில்லை. இதை பற்றி எப்படியெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்க. ஏன் நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, என் வருண் மாமாக்கு எது இஷ்டமோ அதுதான் நான் பண்ணுவேன்னு. என் வருண் மாமாக்கு அனினாவை இஷ்டப்பட்டா நான் என் வருண் மாமாக்கு இஷ்டம் உண்டுன்னா நான் அனினாவை கண்டிப்பாக கட்டி வைப்பேன். ஆனால் அனினாக்கு தான் வேற ஒரு வாழ்க்கை இருக்கே, அது இல்லைங்களுக்கு குழப்பம் இல்லைன்னு சொல்லி கட்டி வைக்கலாம். இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறது? வருண் மாமா மனசுல இன்னும் அனினா இருப்பாங்களோ? அப்போ வருண் மாமாவை அனினா ஏமாத்தி இருக்காங்களா? எனக்கு அவங்களோட காதல் கதை ஒன்றும் தெரியாது. அதை நான் இப்போ எப்படி தெரிஞ்சிக்க? ஆனா என்ன என்னால் முடியல. வேற யாராச்சும் இருந்திருந்தா கூட எனக்கு இத்தனையும் கஷ்டம் ஆகாது. என்னோட கூட்டுக்காரி அனினாவையே நீங்க காதலிச்சிருக்கீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மாமா. அனினாவும் நவமித்ராவும் என்கிட்ட மறைச்சிருக்காங்கல்ல, நான் பேச மாட்டேன். இனி நான் பேசவே மாட்டேன். அவங்க ரெண்டு பேருக்கு மாத்திரம்தான் நான் உங்களை காதலிக்கிறது தெரியும். அவங்க என்கிட்ட இத பத்தி ஒரு வாக்கு பரஞ்சில்ல. என்கிட்ட அத மறைச்சிருக்காங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேனே அவங்க கிட்ட, என் வருண் மாமாக்கு யாரை இஷ்டமோ கண்டிப்பா நான் அவங்களை கூட சேர்த்து வைப்பேன்னு. அப்ப கூட நான் சொன்னது இவங்களுக்கு மனசுல காணூல.
அதனால தான் என்கிட்ட மறைச்சிருக்காங்கல்ல. எனக்கு சங்கடமா இருக்கு. ஏன் வருண் மாமா என்னோட தோழியை தான் விரும்பி இருக்காங்க, என்கிட்ட யாருமே சொல்லல. இப்ப என்ன மாமா, நான் உங்க கூட வரணுமா? வரேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
என்ன இன்னும் காணோம்? ஒருவேளை நான் சொன்னதை இன்னும் நம்பலையோ அவ? இல்லல்லோ, நம்பலன்னா அவ அப்பவே சொல்லியிருப்பா. எனக்கு என்னமோ நம்பின மாதிரி தான் தோணுன்னு. ஒருவேளை நம்பாம தான் இருக்காளோ? ம், அங்க யார் அது? ஐயோ, அவளா இருந்தா நல்லா இருக்கும்.
நேற்று நான் பார்த்ததும் உன்னை தானா சொல், இன்று நான் காண்பதும் உன்னை தானா சொல். பள்ளிக்கூட வாசம் மீண்டும், தள்ளி போன நேசம் மீண்டும், தூரத்தில் உன் வாசனை என்னை தாக்குதடி.
ஆ, அதோ അവിടെ நிக்கணும். இவங்க ஏன் இப்படி பாக்குறாங்க?
பார்வையை உன் பார்வையை
ஓய்,
ஆ
எதிர்பார்க்குதடி, மனம் கேட்குதடி.
எப்படி இருக்க?
ம், இந்த நேத்தே பேசிட்டோம் இல்லையா?
ஏன் நான் இன்னைக்கும் கேட்க கூடாதா?
ம்,
ஊவா? சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னு தெரியுமா?
நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு அப்படிதானே கேக்குறீங்க?
ம்
ஆ, இன்னல நீங்க தானே சொன்னீங்க மெசேஜ்ல ஏதோ காலேஜ் அட்மிஷனுக்கு, அப்படிதானே?
ம் இல்ல.
ம், தெரியும்.
என்ன தெரியுமா?
ம், ஏன்னா நேற்று நீங்கள் மெசேஜில் சொன்னப்போ கூட எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த எக்ஸாம் ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தானே நம்மளோட டுவெல்த்து மார்க் எல்லாம் அதில் என்ட்ரி பண்ண முடியும் ஃபார்மில். அதனாலே டுவெல்த்து எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஃபார்ம் எல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு என்னோட ரெண்டு மூணு கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
அப்போ நான் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டேன் இல்ல?
ஆ?
ஆ ஆ.
ம், நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ, அது உன்னை காணணும் போல தோணுச்சு, அதான்.
ம்.
ஆ, இல்ல சும்மா செக்கப் போலாமே அப்படின்ற மாதிரி ம், பேசலான்னு கூப்பிட்டேன்.
என்ன?
ஆ, செக்கப் டாக்டர் காதுக்கு.
ஆ, வந்துட்டாங்களா டாக்டர்?
இல்ல இல்ல.
ம், பின்ன?
ம் ஆ, சும்மா ம், ஒருக்க செக்கப் போயிட்டு வரலாம் அப்படின்னு.
ஓ, அப்போ அட்மிஷன் இல்லை, செக்கப் ஆனோ?
ம்.
சரி.
டிஃபன் சாப்பிட்டியா?
ம், நீங்க?
நானு ம்.
ம். ஆ!
மா ஆ.
அந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் காலேஜ்லயே சேர்க்கக்கூடாது. ரொம்பவே கெட்ட சுபாவம்.
ஆமாண்டி, பாவம் இப்ப அனினாக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நேத்து மச்சான நவமித்ராவும் சொல்லிட்டு இருக்கும் போதே எனக்கு சங்கடமா இருந்துச்சு. அப்போனா அந்த பெண்ணுங்களுக்கு நிலைமை ரொம்பவே சங்கடமா இருந்திருக்கும்.
ம், ஆமாப்பா, ரொம்பப்பா. ஏங்க?
ஏன் என்னடி?
அங்க அங்க பாருங்க.
ஐயோ,
சீக்கிரம் வாங்க.
அந்த போறண்டி. ராகேஷ்
எலும்புங்க. ஏங்க அது இந்த பொண்ணு பேர் என்ன?
ஐயோ, நான் கேட்டது இல்லடி, இருடி இவனை எழுப்புறேன் ஃபர்ஸ்ட். டேய் மச்சான் ராகேஷ், டேய் அதீத் வந்திருக்கேன்டா. எலி உனக்கு ஒன்றும் இல்லை எலி.
மச்சான். அனி.
எக்ஸ்கியூஸ் மீ, எடா குட்டி எலும்பு.
டேய்
பாத்து.
அதி சீக்கிரம் வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆய் ஹாஸ்பிட்டல் போகணும்.
ஐயோ சாரிடா மச்சான், அதிர்ச்சியில என்ன செய்யன்னு தெரியாம அப்படியே இருக்கேன்.
சீக்கிரம் வாங்க.
இப்போ போயிடலாம்டா, நீ அழாத.